வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ பார்வை வந்து ஏமா அப்படி பண்ற நீ அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருந்தது. அதே போல கம்மு கம்மு வந்து அன்பே கம்மு, உன்னுடைய குழந்தைத்தனமான இதை பார்க்கும்போது எனக்கு லவ் பண்ணணும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கானா வினோத்தை நாமினேட் பண்ணி தொலைங்களேன்டா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வியானாக்கு வந்து ஏமா எஃப்ஜே வச்சு ஒண்ணு பண்றிய, நல்லா பண்றமா நீ அப்படின்னு. அதுக்கப்புறம் எஃப்ஜேக்கு ஒரு லெட்டர், அது என்ன அப்படின்னா, ஏம்பா நீ வந்து லவ் பண்றாங்கிற பேர்ல ஒண்ணு பண்றிய, அதாவது தலை தலை வேலையை பாருடானா நீ தலை தீபாவளி வேலை பாக்குறேடா நீ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அது அதுவுமே நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. ஸோ இப்படி பல விஷயங்கள் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது விஜய் சேதுபதி அவர்கள் வந்து நேற்றுக்கு ஒரு மொட்டை கடுதாசி எழுதி வைங்க வரேன்னு சொன்னார் இல்லையா, எல்லாரும் சின்சியரா எழுதி வச்சாங்க. ஸோ அதோட அது அதை அதை படிக்கிறது தான் ப்ரொமோ ஒன்னாக வந்திருக்கிறது. ஏன்னா வேற ஏதாவது கண்டென்ட் இருக்காதோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா வேற ஏதாவது திட்டுவாரு, கனியை திட்டுவாரு, இவரை விக்கல் சிக்கரை திட்டுவாரு அப்படின்னு பார்த்தேன். ஆனா அப்படி எதுவும் பண்ண மாதிரி தெரியல. ஆனா மொட்டை கடுதாசி படிக்க வச்சிருக்காரு. கானா வினோத்தை ஏன்டா இத்தனை வாரமா வந்து நாமினேட் பண்ணாம வச்சுட்டு இருக்கீங்க, முதல்ல அதை பண்ணுங்கடா நீங்க அப்படின்ற மாதிரி சொன்னது வந்து ரொம்ப அருமையா இருந்தது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் கானா வினோத் அவர்கள் நாமினேஷன்ல வந்தா தெறிக்க விடுவாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாதுல்ல. ஆமா, அது தெரியாம பேசிட்டு இருக்கீங்களாடா நீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே போல பார்வதி பார்வதி வந்து ஆஹ், நீ ரொம்ப நல்லா பண்றமா அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்வதி வந்து கம்முக்கு எழுதின கடிதம், அந்த கடிதம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ உன்னுடைய குழந்தைத்தனமான இதை பார்க்கும்போது உன்னை திரும்ப திரும்ப லவ் பண்ண தோணுதுடா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கம் அது பார்வதி தான் எழுதுனாங்கிறது மொட்டையா தெரியுது. ஆமா, அது வியானா எஃப்ஜேவோட மேட்டர் இருக்கு. ஆஹா, சூப்பரா இருக்குங்க. ஒண்ணு, அதாவது நீ எஃப்ஜே வச்சு ஒரு கதை பண்றேமா, சூப்பரா இருக்குமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் போட்டு உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா எஃப்ஜேக்கு ஒரு விஷயம் சொன்னாங்க பாருங்க, அப்பா த தலை ரெண்டு வாரமா தலையா இருந்த தலை வேலையை பாருடானா நீ வந்து தலை தீபாவளி வேலை பார்த்துட்டு இருக்கியடா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவுமே செம சூப்பர், செம சூப்பர். மக்கள் கலக்கறாங்கப்பா அப்படியே. ஆமா, அருமையான அருமையான ஒரு இது. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் எதிர்பார்க்கல நான். நம்ம மொட்டை கடுதாசி இந்த மாதிரி விஷயம், அதாவதுங்க நீங்க இவங்களுக்கு இந்த மாதிரி டாஸ்க் கொடுக்க கொடுக்க ஏதாவது ஒரு வேலை செய்யறானுங்க. இவங்க சும்மாலாம் எதுவும் வேலை பண்ண மாட்டேன்றானுங்க. அதுக்காக ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுத்து தொலைக்க வேண்டியதா இருக்கு இவங்கள்ட்ட. ஸோ இனிமேல் டாஸ்க் கொடுத்தா அவனை வேலை வாங்கணும் முடிவு பண்ணிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன் Bigg Boss. But it's okay தான். அதாவது நீங்க இது இப்போ பாக்குறது நமக்கு கொஞ்சம் அப்படியே இதா தெரியும், வேகா தெரியும். போக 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 அது வேற மாதிரி நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் பார்வதி எழுதின லெட்டர் கம்ருதீனுக்கு, இப்போ அம்மா கம்ருதீனை விட மாட்டியாமா நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அஹ் இவங்க நம்ம அரோரா யாருக்கு எழுதுனாங்க அப்படிங்கிறது தெரியல, இனிமே தெரிய வரும்னு நினைக்கிறேன். ஆமா, பார்க்கலாம். ஸோ வினோத்தை வந்து வெளியில அனுப்புறதுல பயங்கர பிளான் பண்ணிட்டு இருக்கானுங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி.